ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிமு எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து முதல் கிமு எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் வாழ்ந்த யோவேல் தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்தில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் தமது ஆவியை தேவன் ஊற்றவிருந்ததை முன்கூட்டியே தெரிவித்திருக்கிறார். மேலும் கர்த்தர் நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்றும் என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்றும் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். இத்தகைய கர்த்தர் ஒருவனே தேவன் என்று உணரும் நாம் அவருக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுப்பவர்களாக இருப்போம். இன்றைய தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக, எருசலேமை நேசிக்கிற நீங்கள் எல்லோரும் அவளோட கூட சந்தோஷப்பட்டு அவளை குறித்து களி கூறுங்கள். அவள் நிமித்தம் துக்கித்திருந்த நீங்கள் எல்லோரும் அவளோட கூட மிகவும் மகிழுங்கள். நீங்கள் அவளுடைய ஆறுதல்களின் முலைப்பாலை உண்டு திருப்தியாக்கி அவளுடைய மகிமையின் பிரகாசத்தினால் மகிழ்ச்சியாகுங்கள். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவளிடமாக பாயும்படி செய்கிறேன். அப்பொழுது நீங்கள் முலைப்பால் குடிப்பீர்கள், இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். இதோ தம்முடைய கோபத்தை உக்கிரமாகவும் தம்முடைய கடிந்து கொள்ளுதலை அக்னி ஜுவாலையாகவும் செலுத்த கர்த்தர் அக்னியோடும் வருவார், பெருங்காற்றை போன்ற தம்முடைய ரதங்களோடும் வருவார். கர்த்தர் அக்னியாலும் தமது பட்டயத்தாலும் மாம்சமான எல்லாரோடும் வழக்காடுவார். கர்த்தரால் கொலையுண்டவர்கள் அநேகராய் இருப்பார்கள். தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிறவர்களும் தோப்புகளின் நடுவிலே தங்களை தாங்களே ஒருவர் பின் ஒருவராய் சுத்திகரித்துக் கொள்ளுகிறவர்களும் பன்றி இறைச்சியையும் அருவருப்பானதையும் எலியையும் சாப்பிடுகிறவர்களும் ஏகமாய் சங்கரிக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். எருசலேம் கர்த்தருடைய நகரம் என்று விசுவாசிக்கும் நாம் யாவரும் சந்தோஷப்படும் விதமாக கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் பெரும் நெருப்புடனும் தம்முடைய ரதங்களுடனும் வருபவரான கிறிஸ்து அந்தி கிறிஸ்துவருடன் போரிடுவார் என்று வாசிக்கிறோம். இதனையே வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினாலில் பரலோகத்தின் சேனை வெள்ளை குதிரைகளில் கிறிஸ்துவுடன் வரும் என்றும் வாசிக்கிறோம். சகரியா ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை ரதங்களில் வருகிறவர்களும் உண்டு, தேவதூதர்களும் பரிசுத்தவான்களும் வருவார்கள் என்று மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்னிலும் சகரியா பதினாலு ஐந்திலும் பார்க்கிறோம்.
போரில் அந்தி கிறிஸ்துவின் சேனையில் அநேகர் மடிவார்கள் என்று தெரிந்து கொள்ளும் நாம் அநேக இடங்களில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையும் ஆயிரம் ஆண்டு அரசாட்சியும் நிச்சயம் என்பதை தெரிந்ததோடு மட்டுமல்லாமல், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல உங்களை தேற்றுவேன் என்று குறிப்பிட்டுள்ள கர்த்தரையே நாம் சார்ந்து கொள்பவர்களாவோம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் நாம் தான் என்று ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக அவரையே துதித்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.